ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Learn with G M K. இந்த வீடியோவில் நம்ம B E O எக்ஸாமுக்கு டாக்குமெண்ட் அப்லோடில் கேரக்டர் சர்டிஃபிகேட், கண்டக்ட் சர்டிஃபிகேட் அதெல்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நேற்று போட்டிருந்த வீடியோவில் நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. ஸோ கண்டக்ட் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறதுக்கு நம்ம கண்டக்ட் சர்டிஃபிகேட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை இது பண்ணலாம். இல்லைனா நீங்கள் லாஸ்ட்டாக எந்த இன்ஸ்டிடியூஷனில் படிச்சீங்களோ அங்கே உள்ள அந்த டிசி டிசி தந்திருப்பாங்கல்ல, ஸோ அந்த டிசியையும் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ கண்டக்ட் சர்டிஃபிகேட் தனியாக இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் டிசியை நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிக்கலாம். அண்ட் then character certificate அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக கேட்டிருப்பாங்க. அந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நான் வந்து என்னென்னா இந்த ஃபார்மேட் இந்த இதை தான் வந்துட்டு எடுத்திருக்கேன். ஏன்னா டிஆர்பி வெப்சைட்லையுமே நமக்கு கேரக்டர் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது அவைலபிளாக இல்லை. அதனால நான் வந்து இந்த சர்டிஃபிகேட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து என்னென்னா நீ உங்களை வந்துட்டு அந்த இப்போ கவர்மெண்ட் யாராவது கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான் இதில் வந்துட்டு சைன் பண்ணணும். அவங்க வந்து உங்களை நல்லா எனக்கு வந்துட்டு இவ்வளோ வருஷமாக அவங்கள வந்துட்டு தெரியும். ஸோ அவங்க வந்துட்டு கவர்மெண்ட் ஜாப்க்கு சூட்டபிள் தான், எந்த அவங்களோட கேரக்டர்னால எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அந்த மாதிரி என்ன சைன் பண்ணி அவங்க எழுதி சைன் பண்ணி சீல் வச்சு வந்து தரணும். அவங்க என்ன டிசைனேஷனில் இருக்காங்க அப்படிங்கிறதையும் எழுதி அவங்க வந்துட்டு கொடுக்கணும். ஓகேவா? ஸோ இதுதான் கேரக்டர் சர்டிஃபிகேட். ஸோ இதில் நீங்கள் government staff green ink use பண்ணுறவங்க யார்கிட்ட வேணாலும் நீங்கள் வந்துட்டு இந்த கேரக்டர் சர்டிஃபிகேட்டில் நீங்கள் வந்து சைன் பண்ணி இதை ஸ்கேன் பண்ணி நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். And then one more doubt சில பேர் கேட்டிருந்தீங்க. மார்க் சர்டிஃபிகேட் வந்து என்னென்னா அவங்கக்கிட்ட Consolidated marksheet இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களுடைய எல்லா செமஸ்டர் மார்க் ஷீட்டையும் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து ஒரே பிடிஎஃபாக நீங்கள் வந்து அப்லோட் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த மூணு இது நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ. இந்த கேரக்டர் சர்டிஃபிகேட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதுக்கான லிங்க்கை நான் டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். Thank you.